அதான் தோழர்களே, நன்றி.
வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி ஜி எஸ் சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நர்மதை கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி அமிர்த கரைசல் செய்கிறோம். இது பச்சை சாணம், குப்பை இல்லாமல் எடுத்துக்கணும். பச்சை சாணம் பச்சை சாணம் ஒரு பத்து கிலோ. இது கோமியம் ஒரு பத்து லிட்ரு, கோமியம் பத்து லிட்ரு ஊற்றி நல்லா திப்பி இல்லாமல் கரைச்சிக்கிறோம். திப்பி கட்டி முட்டி குப்பை இதெல்லாம் இல்லாமல் கரைக்கணும். நல்லா கரைச்சாதான் நல்லது. நல்லா கரைச்சி நல்லா கரைச்சிக்கணும். இது வெல்லம் ஒரு ரெண்டு கிலோ, வெல்லம் ரெண்டு கிலோ, இது வெல்லம் ஒரு ரெண்டு கிலோ. அவ்வளோதான். அமிர்த கரைசலுக்கு ரெண்டு தான், மூணு ஐட்டம் தான். சாணம், கோமியம். சாணத்திலே கோமியத்தை ஊற்றி நல்லா திப்பி இல்லாமல் கரைச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து இரநூத்தி ஐம்பது லிட்டர் பேரலில் ஊற்றணும். அப்படிங்க கிட்டோம்
ஆ அப்படியே வரேன் போ. நீ போ, உன் பொருளெல்லாம் கிளியராக எடுக்கிறேன் போ.
இதில் ஊற்றிட்டு வெள்ளை கரைசலையும் அதில் ஊற்றிடணும்.
நான் தான் பொருள் நீ எடுக்கிறதெல்லாம் எடுக்கிறேன்.
வெள்ளை கரைசல் ஊற்றிட்டு கிளாக் வைஸ் குச்சியால் சுற்றினா போதும். கிளாக் வைஸ் சுற்றுறோம் குச்சியால். இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும். நாளைக்கு சாயந்தரமாக இந்த கேவுரு பயிர்கள் எல்லாத்துக்கும் நம்ம விட போகிறோம். நன்றி தோழர்கள், நன்றி.
ஆ சரி, வணக்கம். ம் கிளியராக எடுத்துக்கணும்.
வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி ஜி எஸ் சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நர்மதை கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நேற்று நம்ம மூணு மணிக்கு அமிர்த கரைசல் தயார் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா? அப்படி கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி நல்லா மேலே நல்லா வந்திருக்கு பாருங்க. இதை லைட்டாக நம்ம வந்து என்ன பண்ணணும், கிளாக் வைஸ் ரொட்டேஷன். இங்கே பாருங்க, நல்லா நொதிப்பு தன்மையோடு வந்திருக்கு பாருங்க. நல்லா நொதிப்பு தன்மை வந்துருச்சு. இதை வந்து கிளாக் வைஸ் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ். நிறையா இருக்கிறதால தான் கீழே சிந்துது, பரவாயில்ல. நல்லா நல்லா வாசம் வருது. இப்போ வாசம் நல்லா வருது. நுண்ணுயிர்கள் நல்லா பெருக்கம் அடையுது.
சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு எடுத்து விட்டுறலாம். அமிர்த கரைசல் பாற்கடல் கடையும் போது அமிர்தம் வந்தது பாருங்க, அதே தான் இது அமிர்த கரைசல்னுவாங்க. அந்த அமிர்தம் வந்து நம்ம உடலை வந்து பாதுகாக்கும். இந்த அமிர்தம் பயிர்களை நல்லா பாதுகாக்கும். இதை வச்சுட்டு மூடிட்டு வெயில் படாமல் இருக்கிறதுக்கு நல்லா போட்டு கவர் பண்ணிங்க. நன்றி. வணக்கம் தோழர்களே. நேற்று நம்ம ஊறப்பட்டோம்ல அமிர்த கரைசல், இன்னைக்கு நம்ம தெளிக்கிறோம் அமிர்த கரைசல். ஒவ்வொரு பாத்திக்கும் தண்ணியில் கலந்துட்டு தெளிக்கும் போதே ஆத்ம திருப்தியாக இருக்குது. வாசம் அப்படி இருக்குது. பூமி நல்லா பொழப்பொழப்பு தன்மையோடு இருக்கும். பூமியை வந்து நம்ம தண்ணி விட்டு ஓட்டணும்னு அவசியம் ஏற்படாது. ஒரு மூணு ஆண்டு தொடர்ந்து நீங்கள் அமிர்த கரைசல் நீங்கள் பூமியில் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் பூமி எப்போ வேணாலும் விடலாம். அந்த அளவுக்கு பூமி பொழப்பொழப்பு தன்மையோடு இருக்கும். நல்ல ஒரு ஆத்ம திருப்தின்னுவாங்க. அந்த காலத்தெல்லாம் காலையில் எஞ்சோடனே சாணம் தெளிக்கிறதுக்கு மாட்டு சாணத்தை போட்டு சாணி தெளிப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி. நன்றி.